ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரெண்டிங்கான பஃப் ஸ்லீவ் எப்படி வைக்கிறதுன்னு தான். இதோட மொத்த உயரம் வந்து பதினொ பத்தரை. நம்ம மேலே எக்ஸ்ட்ரா மூணு இன்ச் எடுத்துக்கிறோம், அதே மாதிரி அகலம் மூணு இன்ச் எடுத்துக்கிறோம். சரிங்களா? எடுத்துட்டு நான் அளந்திருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி தான் இந்த பத்தரையிலேருந்து ரெண்டரை இன்ச்சு வந்து கம்மி பண்ணால் அந்த வளைவு வந்து சரியாக இருக்கும் ஸ்லீவுக்கு. இப்போ நான் பாருங்கள், இது வந்து நார்மல் ஸ்லீவ் ஓகேங்களா. இப்போ நான் கீழே போட்டது நார்மல், இது வந்து அந்த பஃப்கானது. அந்த மாதிரி போட்டுட்டு கரெக்டாக அந்த மூணு மூணு எடுத்துருக்கோம் இல்லையா, மே அகலம் மூணு நீளம் மூணு எடுத்துருக்கோம் இல்லையா, அதிலே நம்ம எடுக்கணும். இதோட கல அவுட்புட் நான் காட்டுறேன். அந்த ஸ்லீவ் இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள ஸ்லீவ் தான். இப்போ அந்த கை வளைவு இருக்கு இல்லையா, முன் போர்ஷன் வரும்ல, அந்த இடத்துல நம்ம லைட்டாக வளைச்சி வெட்டணும் இல்லையா, அதை நம்ம வெட்டிக்குவோம். இதெல்லாம் அந்தந்த இடத்துல டாட் போட்டு வச்சுக்குவோம். சென்டர்லையும் அந்த கீழே கோடு போட்டோம் இல்லையா, அந்த இடத்துலையும் டாட் போட்டு வச்சுக்குவோம். இப்போ லைட்டாக கர்வ் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம இதில் வந்து கர்வாக வெட்ட முடியும். ஸ்ட்ரைட் கோடு போட்டுட்டு தான் நான் அடிப்பேன். நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், பிகினர்ஸ் வந்து எப்போவுமே கோடு போட்டு அடித்தா தான் வந்து அது சரியாக இருக்கும். அதே இதில் நம்ம பிடிக்க வரோம் அப்படின்னா கோடு தேவையில்லை, நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வச்சு தைக்கலாம். அந்த கரை இருக்கு இல்லையா, அந்த கரை ஓரத்துலேயே நம்ம வச்சு அடிக்க போகிறோம். என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரியும் நான் இந்த மாதிரி தான் அடிப்பேன். சரிங்களா? இப்போ அந்த கர்வ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதோட ஆப்போசிட் அப்படியே திருப்பிக்கணும். நீங்கள் அதே மாதிரியே ஸ்லீவ் எடுத்தீங்கன்னா ரெண்டும் ஒரே சைடில் வந்துடும் இல்லையா, அதனால் நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் திருப்பிக்கிட்டு தான் நம்ம அடிக்கணும். இப்போ வந்து கிளாத்தோட நல்ல துணி, அதாவது பெரட்டி அடிக்காமல் அது மேலே வச்சு அடிக்கிறோம். திருப்பி நம்ம கையை வந்து திருப்பிக்கிடலாம். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் அடிக்கணும். ஸ்ட்ரைட்டாக அடிச்சுக்கோங்க. ஸ்லீவ் ரொம்பலாம் நம்ம சிரமப்பட வேண்டாம், நீ சூப்பராக சீக்கிரமே தைச்சிடலாம். இப்போது இங்கிட்டு திருப்பிட்டு நீங்கள் வந்து கிளாத்தில் அடிக்கிறீங்களா லைனிங்கில் அடிக்கிறீங்களான்னு உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா நான் லைனிங்கில் தான் அடிக்கிறேன். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. லைனிங்கில் அந்த ஓ ஓரத்துலே அப்படியே அந்த ஓரமாகவே இப்போ தையல் போட்டுட்டு வரணும் ஸ்ட்ரைட்டாகவே. இப்போ திருப்பி நம்ம ஒரு அடி அடிக்க போகிறோம். இப்படி அடித்தா மட்டும்தான் அந்த ஸ்லீவ் வந்து எப்படி நீட்டான ஒரு கம்ப்ளீட் இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் நீட்டாக இருக்கும்.
அதே மாதிரி தான் இன்னொரு ஸ்லீவையும் நம்ம அதே மாதிரி அடிச்சுக்குவோம். நான் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நீட்டான ஒரு ஃபினிஷிங் வரும். தென் சீக்கிரம் நம்ம தைக்கிறதுக்கான ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். எதுவுமே நான் ஸ்கிப் பண்ணாமல் தான் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம திருப்பிட்டு அந்த லைனிங்கையும் கிளாத்தையும் நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்குவோம். நான் சொன்ன மாதிரி நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன், கை வச்சு தான் இந்த மாதிரி நம்ம சென்டரில் கை வச்சு தான் திருப்பணும். அப்போ தான் லைனிங்கும் கிளாத்தும் ஒரே மாதிரி இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சுன்னா ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடிச்சுக்கோங்க. இப்போ எக்ஸஸாக இருக்கிற பீசஸ் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்குவோம். ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் பார்க்குறதுக்கு ஒரு ஒரு சூப்பரான லுக்லேயும் நமக்கு இது கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவ்லையுமே எக்ஸஸாக இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் எப்படி பஃப் வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதோட ஃபினிஷிங் மட்டும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போது அந்த நம்ம அளந்திருந்தோம்ல பார்த்தீங்களா, மூணு மூணு, அதாவது உயரம் மூணு அகலம் மூணு அளந்திருந்தோம் இல்லையா, அதை வச்சு தான் இப்போ நம்ம அந்த பஃப் வந்து செய்ய போகிறோம். சரிங்களா? மூணு மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு மூணு மார்க் பண்ணிட்டோம். ம் இப்போது இந்த இடத்துலேருந்து குட்டி குட்டியாக நம்ம இந்த இதுக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, இந்த இப்படி இப்போ ஸ்கர்ட்டுக்கெல்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி ஃப்ளீட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு இங்கிட்ட ஒரு அடி அடிச்சிட்டோமா. இப்போது அதே மாதிரி அந்த சைடு பார்த்துக்கோங்க, சேம் அந்த சைடு ஃப்ளீட் வைக்கிற மாதிரியே தான் குட்டி குட்டியாக இங்கே ஒரு அடி, அதாவது ஒன்றா சேர்த்து அடிக்கக்கூடாது, கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு அடிக்கணும். ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்து சூப்பராக இருக்கும். தைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவ் முதல்ல உள்ளே வச்சு எப்படி, அதாவது உள் சைடு வச்சு எப்படி அடிக்கிறேன்னு பார்த்தோம் இல்லையா, இப்போ மேல் சைடு வச்சு அடித்து காட்டுறேன். இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக டாட் போட்டுட்டு சேம் அதே சைடு அதே மாதிரி இதே மாதிரி தான் அடிச்சிட்டா இந்த இந்த ஸ்லீவ் வந்து ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இதை எப்படி நம்ம இனி வந்து ப்ளவுஸோடு நம்ம அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ப்ளவுஸோட அந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, ஷோல்டர் அடிக்கிறோம்ல, அங்கேருந்து நம்ம வந்து இந்த ப்ளவுஸ்லேயும் சென்டரில் க கையில் டாட் போட்டுட்டு அந்த சென்டர்லேருந்து நம்ம அளந்துட்டு போகணும். வச்சு வச்சு பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம அடித்தோன்னா கரெக்டாக வந்துடும். பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு தான், சரிங்களா? ஸ்டிச்சிங்கில் மெயினே வந்து அரை இன்ச்சுனா அரை இன்ச், கால் இன்ச்சுனா கால் இன்ச். நம்ம அப்படி பிடிக்கிறப்ப தான் சரியாக இருக்கும், சரிங்களா? மறுபடி ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு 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 ஸ்லீவ் முடிச்சிருக்கோம். அதாவது ப்ளவுஸோடு வச்சு அட்டாச் பண்ணியிருக்கோம். இன்னொரு ஸ்லீவும் அதே மாதிரி நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்திங்களா? சூப்பராக இருக்கும். இதில் க தைக்கிறது ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது, ஈஸி தான். வெட்டுறது மட்டும் கரெக்டாக நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா தைக்கிறது ஈஸியானது மெத்தடு தான். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.